ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் என் இனிய வணக்கம். என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்க அப்படின்னு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளுடைய திருவள்ளுவர் அருமையாக சொல்லிட்டு போயிட்டாருங்க நன்றியை பற்றி. நம்ம ரோண்டா பைரன் வந்து பார்த்திங்கன்னா மாயாஜாலம் அப்படின்ற புக்கில் நன்றியுடைய மகத்துவத்தை நம்மளுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு புக்காகவே எழுதியிருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த புக்கு. நான் படித்தேன். நன்றி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நன்றி உணர்வுபூர்வமாக நன்றி சொல்லும்போது அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்குது அப்படின்றத இந்த புக்கு மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கின விஷயத்த உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரோண்டா பைரன் இந்த புக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 தலைப்பில் இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டே 1 டே 2 அப்படின்ட்டு டே 28 வரைக்கும் நம்மளுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ மட்டும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் டெய்லி நான் வந்து அந்த பயிற்சிகளை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்க இந்த செகண்ட்லேருந்தே பயிற்சியெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. மாயாஜாலத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களால் அதை ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது. நம்பிக்கை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சின்ன வயசில் குழந்தையா இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் டேலாம் வரும்போது கிறிஸ்மஸ் தாத்தா நம்மளுக்கு கண்டிப்பாக பொம்மை கொடுத்துருவாரு அப்படின்ட்டு நம்ம நம்பிக்கையோடு இருப்போம் குழந்தையா இருக்கும்போது. அதே மாதிரி ஒரு குழந்தை நம்பினா பரவாயில்ல, ஊரில் இருக்கிற எல்லா குழந்தையுமே என்ன பண்ணும், நம்மளுக்கு பொம்மை கிடச்சிடும், கிறிஸ்மஸ் தாத்தா நம்மளுக்கு கொடுத்துருவாரு அப்படின்ற நம்பிக்கையோடு அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா காத்துட்ருக்கும். அது வந்து லாஜிக்கெல்லாம் திங்க் பண்ணாது அந்த குழந்தையோட மனசு. இப்படி கிடைக்குமா, வண்டியில் வருவாரா, இல்லை காரில் வருவாரா, இல்லை வானத்துலேருந்து குதித்து வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் கொடுப்பாரா அப்படின்லாம் அது யோசிக்காது. கிடைக்கும் அப்படின்றது உறுதியாக நம்பும். அதனால அது கண்டிப்பாக அது கிடைக்கும். அவங்க அப்பாவோ அவங்க அம்மாவோ எப்படியோ யாரோ ஒருத்தர் அதுக்கு தேவையான அந்த பொம்மை வாங்கி கொடுத்துடுவாங்க. அந்த நம்பிக்கை அந்த குழந்தையோட மனசில் இருந்து அதே நம்பிக்கை நமக்குள்ளேயும் வரணும் அப்படின்றாங்க. யாரிடம் இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா பைபிள் வசனம். இது நன்றி உணர்வு அப்படின்றது யாரிடம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுக்கப்படும். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அபரிவிதம்லாம் அவருக்கு தான் கிடைக்கும். நன்றி உணர்வு இல்லாதவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உள்ளதும் என்ன பண்ணும், எடுத்து கொள்ளப்படும் அப்படின்னு பைபிளில் சொல்கிறாங்க. நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நன்றி உணர்வோடு இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னா அப்பயே அவங்களுக்கு உணர்வு பூர்வமான நன்றியை சொல்லுங்கள். இதெல்லாம் டைம் வேஸ்ட் அப்படின்னு நினச்சிக்கின்னா இயப்பு உங்களுக்கு தான், வேறு யாருக்கும் இல்லைங்க. நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ மகத்துவமான சக்தி இருக்குது.
நான் செய்கிற வேலை எனக்கு பிடிக்கல, எனக்கு பணமே இல்லை, இது சரியில்லை அது சரியில்லைன்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா அது சம்மந்தமான விஷயம் தான் நீங்கள் கவர்ந்து இழுப்பீங்க. அதுவே எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு, இதன் மூலமாக எனக்கு நிறைய செல்வம் எனக்கு அபரிவிதமாக கிடைக்கிது அப்படின்ட்டு நல்ல நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த நன்றியுணர்வு அப்படின்றதுக்கு அற்புதமான ஒரு காந்தத்தன்மை இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து நல்லதையும் உங்ககிட்ட கவர்ந்து இழுத்து உங்களுக்கு கொடுக்கும். நியூட்டனுடைய விதி ஒன்று இருக்குது. ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு நேரெதிரான மற்றும் சம அளவிலான எதிர்வினை ஒன்று எப்போதும் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு இருக்கீங்களோ அந்த அளவை பொறுத்து தான் நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை பெற போகிறீங்களா இல்லையா அப்படின்றது தீர்மானிக்கப்படும். நீங்கள் ஆல்ரெடி இப்போ இந்த நொடி உங்ககிட்ட இருக்கக்கூடிய அபரிவிதத்துக்கு நன்றி சொல்ல ஆரம்பிங்க. நம்மளுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கவே வேணாம். நம்மளுக்கு ஆரோக்கியமான உடல் நலத்தை கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு இருக்க இடம் கொடுத்துருக்காங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு டெய்லியும் 3 வேளையும் உணவு நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. அந்த உணவுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியமான உடல் நலத்துக்கு நன்றி சொல்லுங்கள். உடல் நலம் சரியில்லைனாலும் ஒரு வலி, காலில் வலி அப்படின்னா இருந்தால் கூட பாசிட்டிவாக நன்றி சொல்லுங்கள். நீங்கள் நன்றி சொல்ல சொல்ல உங்கள் உடல் நலம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக மாறிடும். அப்போ நீங்கள் உணர்வீங்க நன்றி அப்படின்ற வார்த்தைக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்குன்னு. நீங்கள் நன்றி சொல்ல சொல்ல உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை சூழ்ந்துக்கும். ஏன்னா நன்றி அப்படின்றது மிகப்பெரிய விஷயங்க. இதை பற்றி முகமது நபிகள் வந்து என்ன சொல்கிறார், நீங்கள் பெற்றுள்ள அபரிவிதத்திற்கு நன்றியுடன் இருப்பதால் அந்த அபரிவிதம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான சிறந்த காப்பீடு மாரி சொல்கிறாரு. நீங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்கும், அது வந்து காப்பீடு மாதிரி அப்படின்னு முகமது நபிகள் சொல்லியிருக்காங்க, புத்தர் பிரான் சொல்லியிருக்காங்க, கிருஷ்ண பரமாத்மா கூட சொல்லியிருக்காரு. எனக்கு நான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க உணவுக்கு நன்றி, நான் குடித்த தண்ணீருக்கு நன்றி அப்படின்னு வாய் வார்த்தையாக சொன்னீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் உணர்வு கலந்த நன்றி சொல்லணும், உணர்வு பூர்வமான நன்றி சொல்லணும். இன்று எனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் அனைத்து அபரிவிதத்திற்கும் உணர்வு பூர்வமாக நன்றி சொல்லுங்கள். அறிவு ஒரு பொக்கிஷம். அறிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஆனால் அதை வந்து நடைமுறையில் நீங்கள் பயன்படுத்தலைன்னு வச்சிங்க, அது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட். உலகின் தலை சிறந்த சொல் என்னென்னா அது செயல்தான். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த வீடியோவுக்கு மூவ் ஆகி போனீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இதனால் கிடையவே கிடையாது. உங்களுடைய டைம் தான் வேஸ்ட், உங்கள் டேட்டா தான் வேஸ்ட். ஓகேங்களா? நீங்கள் இதை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் இதனுடைய மகத்துவம், இதனுடைய மாயாஜாலம், இதனுடைய அற்புதம் உங்களுக்கு தெரிய வரும். அதிகாலை எழுந்திரிச்சிற உடனே வந்து பார்த்திங்கன்னா இன்று நான் உறங்கிய இந்த நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்திற்கு மிகப்பெரிய நன்றி, நன்றி, நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய பேருக்கு தூக்கம் வராமல் கஷ்டப்படுறாங்க. ஆனால் நம்மளுக்கு நிம்மதியான உறக்கம் வருது. அந்த உறக்கத்துக்கு நன்றி சொல்லுங்கள். நம்மளுடைய பெட்டுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி நடக்க போகிற நல்ல விஷயம் இப்பயே நடந்தால் மாதிரி கற்பனை செஞ்சு அதுக்கு உணர்வுபூர்வமாக நன்றி சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கோல் வச்சுருப்பீங்க, அந்த கோல் நடந்தால் மாதிரி கற்பனை செஞ்சு அதுக்கு நன்றி சொல்லுங்கள். டெய்லியும் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுங்கள். ஏன்னா பாசிட்டிவான உணர்வு தான் உங்களுக்கு நிறைய நிறைய நல்லது செய்யும். ஓகேங்களா? நன்றி உணர்வின் மாயாஜாலம் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாற்றட்டும் அப்படின்ட்டு நான் இறைவனாண்ட வேண்டிக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பொறுமையாக பார்த்தமைக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. Thank you so much. இது மாதிரியான நிறைய வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த.